வணக்கம் நண்பர்களே. பணம் இல்லாமல் வியாபாரம் இது எப்படி சாத்தியம்? எங்கள் கையில் முதலீட்டுக்கு பணம் இல்லை, ஆனால் வியாபாரத்தில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க இயலுமா என்றால் இயலும் என்கிறது பொருளாதார விதி. இது யார் சொன்ன விதி? நான் அதை இந்த தொகுதி வீடியோக்களுடைய கடைசி வீடியோவில் நான் சொல்கிறேன் யாருடைய விதி என்று. இது ஒரு கோல்டன் ரூல், ஒரு பொருளாதார நிபுணரின் கருத்து. நீங்கள் பணம் இல்லாமலும் வியாபாரம் செய்யலாம். காரணம், உலகில் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது மனித திறன் தானே தவிர பணம் அல்ல. பணம் மனிதன் கண்டுபிடித்தது தான். வியாபாரத்தை உருவாக்குவது பணம் அல்ல. வியாபாரத்தை உருவாக்குவது இரண்டு முக்கிய காரணிகள் இருக்கிறது. முதலாவது காரணி விற்பனை செய்யும் திறன், இரண்டாவது காரணி சந்தைப்படுத்தும் திறன். இன்று இந்த இரண்டு முக்கிய திறன்களும் இல்லாமல் ஒரு வியாபாரி, ஒரு ஒரு பிஸ்னஸ்மேன் வெற்றி அடைந்ததாக சரித்திரமே இல்லை. அப்போது இந்த சேல்ஸ்மேன்ஷிப் அண்ட் மார்க்கெட்டிங் ஸ்கில் இந்த இரண்டையும் எப்படி வளர்த்து கொள்வது, அதற்கான வீடியோக்கள் நான் தொடர்ந்து என்னுடைய சேனல் வெளியிடுறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோ வந்து சேரும். அந்த பொருளாதார நிபுணத்துவத்தின் விதிகள் என்ன தொடர்ந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.